Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த நாளிலே ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நம்மை கரம் பிடித்து ஒரு குறை இல்லாமல் நிச்சயம் நடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய காரியத்தை தேவனிடத்திலே ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் இன்றைக்கும் உங்களை விடுவித்து உங்கள் காரியங்களை ஜெயமாக்கி கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். தேவன் வாக்கு மாறாதவராயிருக்கிறார். உங்களுக்கு அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென் சொல்லலாமா? இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். ஹல்லேலூயா. இயேசுவினிடத்திலே வாருங்கள் என்று சொல்லி கர்த்தர் அழைக்கிறார். நீங்கள் எழுந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, உங்கள் பிரச்சனைகள், உங்கள் போராட்டங்கள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய மனக்கவலைகள், உங்கள் மனபாரங்கள், உங்களுடைய வேதனைகள், உங்களுடைய எல்லா முந்தினவைகள், உங்களுடைய பின்மாற்றங்கள், ஆண்டவருக்கு தூரமாய் போன காரியங்கள், ஆண்டவருக்கு விரோதமாய் இருந்த பாவ வாழ்க்கை, எல்லாவற்றிலிருந்து நீங்கள் எழுந்து ஆண்டவரிடத்தில் வாருங்கள் என்று அழைக்கிறார். இங்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரு குருட்டு பிச்சைக்காரன் ஜெபிக்கிறான். தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஜெபித்தான். அப்பொழுது அவனை சுற்றில் இருக்கிற ஜனங்களெல்லாம் அவனை பேசாதிருக்கும்படி அதட்டின பொழுது அவன் மீண்டும் அவன் முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டு கூப்பிட ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, இந்த ஆண்டு முழுவதுக்கும் நீங்கள் எவ்வளவோ காரியங்களை செய்திருக்கலாம், ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணியிருக்கலாம், காத்திருக்கலாம். ஆனால் இந்த நாட்களிலே மின் முன்னிலும் அதிகமாய், ஹல்லேலூயா, முன்னிலும் அதிகமாய் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் பாருங்கள் அவனை அழைத்து வர சொல்லுகிறார். அதே ஆட்கள் யாரெல்லாம் அவனுக்கு விரோதமாய் அவனை அதட்டினார்களோ அவர்கள் சொல்லுகிறார்கள், எழுந்திரு, திடன்கொள், உன்னை அழைக்கிறார். இன்றைக்கு ஒரு அழைப்பை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். உங்கள் பிரச்சனையிலிருந்து, உங்கள் போராட்டத்திலிருந்து, உங்களுடைய பற்றாக்குறை பலவீனத்திலிருந்து, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலிருந்து, விசுவாசமே இல்லாத நிலைமையிலிருந்து நீங்கள் திடன் கொண்டு எழுந்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுடைய ஜெப வாழ்க்கை சோர்ந்து போனால் இன்றைக்கு சொல்றார், திடன் கொள்ளுங்கள், எழுந்திருங்கள் என்று சொல்லி. ஆனால் ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு செய்யும்படி கர்த்தர் விரும்புகிறார். மேல் வஸ்திரத்தை எறிந்து போட்டு, காரணம் அவன் அந்த பிச்சைக்காரனுக்குரிய ஒரு அடையாளமாக ஒரு மேல் வஸ்திரத்தை போர்த்தி கொண்டிருந்தான். இன்றைக்கு நம்முடைய பழைய வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு அடையாளம் இருக்கலாம். அதை ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். அதை எறிந்து விட்டு உங்களுடைய பின்மாற்றத்தை விட்டு விலகி ஆண்டவரை தேடி வாங்கள். புது சிருஷ்டியாய் மாற்ற விரும்புகிறார். கல்வாரி சிலுவை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் தமது திருரத்தத்தினாலே நம்மை கழுவும்படி பரிசுத்தப்படுத்தும்படி தம் இரத்தத்தை சிந்தினார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்கள் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு என்று சொல்லும் பொழுது அவருடைய பழைய வாழ்க்கை, பாவ வாழ்க்கை, பின்மாற்ற வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, கெட்ட சிநேகிதங்கள், கெட்ட காரியங்கள், விசுவாசம் இல்லாத நம்பிக்கை இல்லாத காரியங்கள், பாரம்பரியம், சடங்காச்சாரம், பிடிவாதங்கள், முரட்டாட்டங்கள், கீழ்ப்படியாத காரியங்கள் எல்லாவற்றையும் எறிந்து விட்டு, ஹல்லேலூயா, அந்த நிலைமையிலிருந்து எழுந்து நீங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறார். அப்பொழுது பாருங்கள், அவனுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. அவன் பார்வையை திரும்ப பெற்று அவன் இயேசுவுக்கு பின் செல்லுகிறான். ஒரு புதிய வாழ்க்கைக்கு நேராய் அவன் நடத்தப்படுகிறான். இதோ நமக்கு முன்பாக புது வருஷம் காத்திருக்கிறது. எழுந்து வாருங்கள், கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். மனம் சோர்ந்து போகாமல் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வேலை ஸ்தலத்திலே, குடும்பத்திலே, உங்கள் பாதையிலே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்ய போறார். நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, மகிமுள்ள தேவனே, இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீர். அவருடைய வேலை காரியங்கள், குடும்ப காரியங்கள், அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும், ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றிலும் இந்த ஆண்டு கடைசியிலே நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தனித்தனியாய் பெயர் பெறா இப்பொழுது தொட்டு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிற, உம்மை தேடி வருகிற ஆண்டவரே, ஒரு பாரமாய் இருக்கிற எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வார்த்தையின்படி எல்லா கவலைகள், கண்ணீருக்கான காரியங்கள், துக்கங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் எறிந்துவிட்டு எல்லாவற்றை விட்டு எழுந்து வர கர்த்தர் உதவி செய்வீராக. ஆவியானவர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வேத வார்த்தை வாசித்து ஜெபித்து உம்மிடத்தில் இன்னும் அதிகமாய் கிட்டி சேர்ந்து புதிய காரியத்தை, புதிய ஆசீர்வாதத்தை இன்று முதல் பெற்றுக்கொள்ள இவருடைய வேலை ஸ்தலத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். ஆண்டவர், இவருடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும். இவருடைய குடும்பங்களிலே, பிள்ளைகள் காரியங்களிலே ஆண்டவர் வியாதி படுக்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. ஆண்டவர் புது வாழ்வை பெற்று உம்மை பின் சென்றது போல இப்பொழுது ஒரு புதிய மாற்றம், புதிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இப்பொழுது கர்த்தர் தொடுவீராக. உம்மை பின் செல்ல மகிமைப்படுத்த ஆசீர்வதிப்பீராக. இதோ புதிய ஆண்டுக்குள் கடந்து போகிற ஒவ்வொருவரைக்குள்ளும் கர்த்தர் ஒரு புதிய மாற்றத்தை கொடுத்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நீங்கள் ஆண்டவரிடத்தில் வாருங்கள், புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென்.